வாரன் பஃபெட் ஓமாஹா என்ற சிறிய நகரத்தில் ஒரு சாதாரண குழந்தையாக வளர்ந்தார். அவருக்கு சிறு வயதிலேயே பணம் சம்பாதிப்பதில் அலாதி ஆர்வம். அவர் 11 வயதில் செய்த முதல் முதலீட்டில் இருந்தே அவரது அடிப்படை தத்துவம் தொடங்கியது. சம்பாதிக்க கற்றுக்கொள். அவர் வீட்டில் இருந்து செய்த முதல் தொழில் சூயிங்கம் விற்பது, செய்தித்தாள் போடுவது, கோக் பாட்டில்களை விற்பது. அவர் கற்றுக்கொண்டது என்னவென்றால், பணம் என்பது உழைப்புக்கு கிடைக்கும் கூலி மட்டுமல்ல, அது உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு சக்தி. முதலீடு ஒரு பயணம். அவர் ஒரு நிறுவனத்தில் 3 பங்குகளை சிட்டி சர்வீஸ் பிரெஃபர்ட் வாங்கினார். விலை ஏறியதும் விற்றார். ஆனால் அவர் விற்ற சிறிது நேரத்திலேயே அதன் விலை விண்ணை முட்டியது. அவர் புரிந்து கொண்டார், விரைவான இலாபத்துக்காக விற்காதே. ஒரு நல்ல நிறுவனத்தை வாழ்நாள் முழுவதும் வைத்துக்கொள். இதுவே அவரது நீண்ட கால முதலீட்டுக்கு அடித்தளமிட்டது. அத்தியாயம் 2. பாதுகாப்பு சுவர்கள், Building the economic moat. Buffett பங்கு சந்தையை பார்த்து சும்மா பந்தயம் கட்டவில்லை. அவர் ஒரு நிறுவனத்தை பார்க்கும்போது ஒரு வியாபாரத்தை பார்த்தார். அவரது மனம் ஒரு கோட்டையை நிர்மாணிக்கும் பொறியாளரைப் போல செயல்பட்டது. மதிப்பீடு முக்கியம். விலை குறைந்து விற்கப்படும் பங்குகளை அவர் தேடினார். அவர் கூறுவார், ஒரு பங்கின் விலை நீங்கள் கொடுப்பது, அதன் மதிப்பு நீங்கள் பெறுவது. ஒரு பொருளின் மதிப்பை விட நீங்கள் குறைவாக பணம் கொடுத்தால் நீங்கள் ஏற்கனவே வென்றுவிட்டீர்கள். பொருளாதார அகழி, எக்கனாமிக் மோட். ஒரு கோட்டையைச் சுற்றி ஆழமான அகழி இருப்பது போல, ஒரு நிறுவனத்தைச் சுற்றி ஒரு போட்டி அனுகூலம் இருக்க வேண்டும் என்று அவர் நம்பினார். இது வலுவான பிராண்டாக இருக்கலாம், உதாரணமாக கோகோ கோலா, குறைந்த விலை உற்பத்தி திறனாக இருக்கலாம், உதாரணமாக காப்பீட்டு வணிகம், அல்லது வாடிக்கையாளர்களுக்கு மாற்று வழி இல்லாத ஒரு சேவையாக இருக்கலாம். இந்த அகழி தான் போட்டி நிறுவனங்கள் உள்ளே வருவதைத் தடுத்து பணப்பாய்ச்சலை உறுதி செய்கிறது. அத்தியாயம் 3. உங்கள் அறிவே உண்மையான பணம், Your Circle of Competence. Buffett rocket விஞ்ஞானம், சிக்கலான தொழில்நுட்பங்கள் அல்லது பேஷன் போக்குகள் ஆகியவற்றில் முதலீடு செய்யவில்லை. அவர் ஒரு எளிய விதியை வைத்திருந்தார். உங்களுக்கு புரியாத தொழிலில் ஒருபோதும் முதலீடு செய்யாதீர்கள். ஒரு முதலீட்டாளர் தான் எதில் வல்லவர், எதில் இல்லை என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் தனது வட்டத்திற்கு வெளியே சென்றால் அவர் அதிர்ஷ்டத்தை நம்பியிருக்க வேண்டியிருக்கும். சிறந்த முதலீடு நீங்களே. ஒருமுறை அவர் கூறினார், நீங்கள் செய்யக்கூடிய சிறந்த முதலீடு உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்வது. உங்கள் திறமைகளை, அறிவை மற்றும் தகவல் தொடர்பு திறனை யாரும் எடுத்துச் செல்லவோ பணவீக்கத்தால் அழிக்கவோ முடியாது. அத்தியாயம் 4. பணம் குவிக்கும் மந்திரம், கூட்டு வட்டி, The Magic of Compounding. Warren பஃபெட்டின் வெற்றியில் மிக முக்கியமான ரகசியம் எது தெரியுமா? அது கூட்டு வட்டி. காத்திரு, அது பெருகும். ஒரு சிறிய விதை சரியான மண்ணில் போதுமான நீர் மற்றும் சூரிய ஒளியுடன் வைக்கப்பட்டால் அது ஒரு மாபெரும் மரமாகிறது. அதேபோல் உங்கள் முதலீட்டிலிருந்து கிடைக்கும் இலாபத்தை மீண்டும் முதலீடு செய்யும்போது அந்த இலாபம் அடுத்த முறை இன்னும் பெரிய இலாபத்தை ஈட்டுகிறது.
இதுவே கூட்டு வட்டி. பணம் ஈர்க்கும் சக்தி. பஃபெட் இளமையில் சம்பாதிக்கத் தொடங்கி ஒருபோதும் பணத்தை வெளியில் எடுக்காமல் மீண்டும் முதலீடு செய்ததால் காலப்போக்கில் அவரது சிறிய இலாபங்கள் பிரம்மாண்டமான செல்வமாக பெருகின. அவரது 99 விழுக்காடு சொத்து அவரது 50வது வயதிற்கு பிறகு சம்பாதித்ததே. இதுதான் பணம் பணத்தை ஈர்க்கும் சக்தியின் அப்பட்டமான உதாரணம். அத்தியாயம் 5, 2 பொன் விதிகள், the golden rules. Warren பஃபெட்டின் செல்வத்தை உருவாக்குவதற்கான முழு தத்துவத்தையும் இரண்டு எளிய விதிகளில் அடக்கிவிடலாம். நமது சேனலை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். முடிவு, உங்களுக்கான பாடம். வாரன் பஃபெட்டின் கதை நமக்குச் சொல்வது இதுதான். வேகத்தை தேடாதீர்கள், தரத்தை தேடுங்கள். பணக்காரர் ஆவது ஒரே இரவில் நடப்பதில்லை, அது பல ஆண்டுகள் எடுக்கும் செயல்முறை. உங்கள் உணர்ச்சிகளை முதலீட்டிலிருந்து விலக்கி வைக்கவும். சந்தை வீழ்ச்சியடையும் போது விற்காதீர்கள், அச்சமின்றி வாங்குங்கள். உங்களுக்காக உழைக்கும் சொத்துக்களை வாங்குங்கள். கடனை தவிர்க்கவும், முதலீடு செய்யவும். இந்த கொள்கைகளை கடைபிடித்தால் நீங்களும் உங்கள் நிதி வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்தை பெறுவீர்கள்.